ஆற்றல்களின் வணக்கம் friends, welcome to my channel. இந்த பதிவில் மிக பிரசித்தி பெற்ற Varahi அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட ஷேர் பண்ணுறேன். Varahi இப்போ சமீப காலங்களில் மிக அதிகமான ஒரு டிவோட்டிஸ் வர வந்து இந்த Varahi அம்பாளை வந்து கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. Varahi அப்படிங்கிறது வந்து வராக அவதாரம், விஷ்ணுவுடைய வராக அவதாரத்தினுடைய ஆற்றலின் வெளிப்பாடு தான் Varahi அம்மாள். சப்த மாதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மிக ஆதி பழங்காலத்திலேருந்தே இந்துக்கள் வந்து ஒரு வழிபட்டுட்டு வர்றோம். சப்த கன்னியர் வேற, சப்த மாதர் வேற, ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. சப்த கன்னியர் அப்படிங்கிறது நம்ம கிராமங்கள்ல காவல் தெய்வமா இருக்கிறவங்க, 7 பெண்கள் ஒன்று போல இருப்பாங்க. அவங்கள வந்து நிறைய பேருக்கு சப்த கன்னியர் வந்து குல தெய்வமா இருக்கும். அவங்க தனி, அதை இன்னொரு இதுல பார்க்கலாம். இந்த சப்த மாதர்கள் பெருந்தெய்வங்களின் ஆற்றல்களின் வெளிப்பாடு தான் சப்த மாதர்கள். மார்க்கண்டேய புராணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள இந்து மதத்துல நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய 18 புராணங்கள் உண்டு. அந்த 18 புராணத்துல 7வது புராணம் தான் இந்த மார்க்கண்டேய புராணம். 18 புராணத்துல மிக சின்ன புராணம், 900 ஸ்லோகங்கள் உள்ளடக்கிய இந்த மார்க்கண்டேய புராணத்துல 81ல இருந்து 93 அத்தியாயம் வரை ஒரு 13 அத்தியாயங்கள் தேவி மகாத்மியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாப்டர் உண்டு. இந்த தேவி மகாத்மியம் அப்படிங்கிறது ஒரு பக்தி நூல். இந்த நூல் வந்து அந்த கருத்துக்களையோ அந்த தெய்வங்களையோ நம்ம வந்து பகுப்பாய்வு செய்வது கிடையாது. புகழ்வது, தேவியை புகழ்வது, நம்மளை ஆக்கவும் நம்மளை காக்கவும் நம்மள்ட்ட இருக்கக்கூடிய தீய குணங்களை அழிக்கவும் செய்யக்கூடிய இந்த தேவி மகமாயி வந்து புகழ்வது அப்படின்னு தான் இந்த நூலை நம்ம பார்க்கணும். இந்த நூலுடைய அம்சமே அப்படிதான் இருக்கும். தேவி மகாத்மியத்துடைய நூலுடைய விளக்க உரையே அப்படித்தான் இருக்கணும். இந்த தேவி மகாத்மியத்துல முதல் அத்தியாயம் வந்து தேவிய மகா மாயாவா சித்தரிக்குது. அது ஒரு தனி சாப்டர். ரெண்டாவது அத்தியாயம் எருமை வடிவிலான மகிஷாசுர மர்த்தினை, மகிஷாசுரனை வதம் செய்யக்கூடிய துர்காவா காட்சியை கொடுக்கறது ரெண்டாவது அத்தியாயம். மூன்றாவது அத்தியாயம் கடைசி அத்தியாயம் தான் சும்ப அசும்பர் அப்படிங்கிற அரக்கர்களை அழிக்கக்கூடிய வதை படலம். இந்த இதுல தான் காளியும் சப்த மாதர்களும் நம்மளுக்கு வந்து விளக்கப்படுறாங்க. இந்த மூன்றாவது அத்தியாயத்துல, கடைசி அத்தியாயத்துல தான் இந்த சப்த மாதர்கள் இறைவனுடைய ஆண் இறைவர்களுடைய ஆற்றல்கள் ஒன்றிணைந்த பெண் வடிவங்கள். இந்த சப்த மாதர்களை அஞ்சாவது மாதா தான் நம்மளுக்கு கிடைத்த Varahi அம்பாள்.
ஜெகதீஷ் நரேன் திவாரி, திலீப் சக்கரவர்த்தி அப்படிங்கிற வரலாற்று ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி இந்த சப்த மாதாக்கள் வந்து நம்ம வணங்குறது இப்ப மட்டும் இல்லை, வேத காலத்திலையும் சிந்து சமவெளி நாகரிக காலத்திலையுமே இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த சப்த மாதர்கள் எல்லாருமே அஷ்ட பைரவர்கள்னு சொல்லக்கூடிய சிவபெருமானின் உக்கிர வடிவம்தான் பைரவர். அந்த பைரவர் கால பைரவர். அந்த கால பைரவர் பிறகு 8 பைரவர்கள், அஷ்ட பைரவர்கள். அதுக்கு பிறகு ஒவ்வொருத்தருக்கு பின்னாடி 7 பைரவர்கள், அப்படியே 64 பைரவர்கள் உண்டு. இந்த சப்த மாதாக்கள் எல்லாருக்குமே அஷ்ட பைரவர்கள் தான் துணை. இந்த சப்த மாதர்கள்ல முதலாவதா குறிப்பிடப்படுறவங்க பிராமணி அப்படிங்கிற நம்ம படைப்பு கடவுளான பிரம்மாவுடைய மொத்த ஆற்றலின் பெண் வெளிப்பாடு. இவங்க அன்னத்தின் மேல வீற்றிருப்பாங்க.
இந்த தேவி 4 தலைகளோட 4 கரங்களோட கமண்டலம் கையில ஏந்தியபடி பிரம்மாவை போல நம்மளுக்கு காட்சி தரக்கூடியவங்க. இவங்க குரோத பைரவாவுடைய துணைவியா கருதப்படுறாங்க.
இரண்டாவது சப்த மாதர்கள்ல இரண்டாவது காக்கும் கடவுளான விஷ்ணுவின் ஆற்றலின் வெளிப்பாடான மொத்த பெண் உருவம்
வைஷ்ணவிங்கிறது இவங்க திருநாமம்.
அது சப்த மாதர்கள்ல ரெண்டாவதா உள்ளவங்க.
விஷ்ணுவின் சக்தியான இந்த வைஷ்ணவி தேவி கருடன் மேல அமர்ந்திருப்பாங்க. இவங்க குரோத பைரவா தெய்வத்தோட துணைவியா கருதப்படுறாங்க.
அடுத்து மகேஸ்வரி, சப்த மாதர்களின் மூன்றாவது கடவுள். இவங்கள சிவானி அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க சிவபெருமானுடைய ஆற்றலின் மொத்த சக்தியின் பெண் உருவம் தான் இந்த மகேஸ்வரி.
சிவபெருமான் சக்தியான இந்த மகேஸ்வரி நந்தி தேவர் மேல அமர்ந்து நம்மளுக்கு காட்சி தருவாங்க. இவங்க தெய்வமான குரு பைரவரோட துணைவியா கருதப்படுறாங்க.
அடுத்து தேவர்களின் தலைவனான இந்திரனின் மொத்த ஆற்றலின் வெளிப்பாடு இந்திராணி. இவங்க இந்திரனுடைய வாகனமான ஐராவத யானை மேல அமர்ந்திருக்கக்கூடியவங்க இந்திராணி. இவங்க நாலாவது கடவுள்.
இவங்க கபால பைரவா தெய்வத்தோட துணைவியா கருதப்படுறாங்க.
Varahi வந்து விஷ்ணுவுடைய மூன்றாவது அவதாரமான வராகமூர்த்தியுடைய மொத்த ஆற்றலின் வெளிப்பாடு. வராகமூர்த்தி எப்படி காட்டுப்பன்றி தலையுடைய 2 தந்தங்களோட இருப்பாங்களோ, இவங்க வந்து அந்த வடிவத்துல இருக்கக்கூடிய பெண் ஆற்றல், பெண் வடிவம் தான் இந்த Varahi தேவி.
இவங்க உன்மத்த பைரவாவுடைய துணைவியா கருதப்படுறாங்க.
அடுத்து வந்து கௌமாரி. கௌமாரிங்கிறது கார்த்திகேயன் முருகப்பெருமானுடைய மொத்த ஆற்றலின் வெளிப்பாடு தான் கௌமாரி.
முருகப்பெருமானின் வாகனமான மயில் மீது அமர்ந்து காட்சி தரக்கூடிய கௌமாரி அம்மன் சண்ட பைரவாவுடைய துணைவியா கருதப்படுறாங்க.
அடுத்து ஏழாவதா நம்ம பார்க்கறது வந்து சாமுண்டி. இவங்க வந்து யம தர்மராஜாவுடைய மொத்த ஆற்றலின் வெளிப்பாடு சாமுண்டி.
இந்த சாமுண்டி தேவி கிட்டத்தட்ட காளியுடைய அடையாளமாக இருப்பாங்க. துண்டிக்கப்பட்ட தலைகள் மண்டையோட்டோட காட்சி தரக்கூடிய இவங்க பீஷ்ண பைரவாவோட துணைவியாக கருதப்படுறாங்க.
இப்போ நம்ம சப்த மாதர்கள் அப்படிங்கிறது இந்துக்கள் இந்தியாவில் நம்ம பின்பற்றக்கூடியது. இதே நேபாளத்துல அஷ்ட மாதிரிகள் அப்படிம்பாங்க, அஷ்ட மாதாக்கள் அப்படிங்கிறது. நேபாளத்துல கூட ஒரு மாதாவும் சேர்த்துக்குவாங்க. நரசிம்மனுடைய மொத்த அவதாரம் நரசிம்மகி, அவங்களையும் சேர்த்து அங்க வழிபடுவாங்க. நேபாளத்துல Varahi வந்து Varahi அப்படிம்பாங்க. அந்த Varahi அம்மன் கோவிலுக்கு போன எக்ஸ்பீரியன்ஸ் மிக அருமையான ஒரு கோவில். வாழ்க்கையில ஒரு முறையாவது கட்டாயம் அந்த Varahi அம்மன் கோவிலுக்கும் அங்க உள்ள ஆராத்திக்கும் நம்ம பார்த்தே ஆகணும். அந்த அளவு ஒரு புல்லரிக்கக்கூடிய ஒரு கோவில்.
இமயமலையின் அடிவாரத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஏரிக்கு நடுவில் இருக்கக்கூடிய Varahi அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வந்த எக்ஸ்பீரியன்ஸை அடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.